அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்பாவிலே குளிர்காலங்கள் சம்பந்தமாகவும் அந்த குளிர்காலங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் உணர்த்தப்பட்டது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்படியான குளிர்காலங்களை மனிதர்களுக்கு உணர்வூட்டக்கூடியதாகவும் மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலும் அமைத்து வைத்திருப்பது அவனுடைய ஹிக்மத்துகளில் உள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சூடை பொறுத்தவரையிலும் குளிரை பொறுத்தவரையிலும் அது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலேயே அந்த இரண்டையும் அமைத்து வைத்திருக்கிறான். Allah அல் Quran இல் சொல்லுகின்ற பொழுது, நஹ்னு ஜஅல்நாஹா தத்கிரத்தவ வ மதாஅல் லில் முக்வீன், இந்த நெருப்பை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த உலக மக்களுக்கு உணர்வூட்டக்கூடியதாக, மறுமையை நினைவுபடுத்தக்கூடியதாகவும் அதே நேரத்தில் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடியதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறோம். வமதாஅல் லில் முக்வீன், பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் குளிரை காய்ந்து கொள்வதற்காக, நெருப்புகளை மூட்டிக்கொள்வதற்காக நாம் இந்த நெருப்பை சூட்டை ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் Quran இலே சொல்கிறான். அதே போன்று குளிர் என்பதும் அல்லாஹுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகளில் ஒன்று. குளிர் கூட நரக நெருப்பை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதிலே இருந்து புரிந்து கொள்கிறோம். எப்படியான குளிர்? மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத குளிர், உறைந்து விடக்கூடிய குளிர், அவனால் சகித்து கொள்ள முடியாத குளிர். இந்த குளிரை கூட அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஆக்கி வைத்து மறுமையை நினைவுபடுத்தக்கூடியதாக அமைத்து வைத்திருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி, Muslim போன்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை இஷ்தகன் நாரு இலா ரப்பிஹா, நரக நெருப்பு தன்னுடைய ரப்பிடத்திலே சென்று முறையிட்டதாம். என்ன முறையிட்டது? ஃபகால தகல பாலி பாலா, இறைவா, நெருப்பின் ஒரு பகுதி அடுத்த பகுதியை சாப்பிட்டு விடுகிறது, நெருப்பு அதாவது நரகம் முழுவதுமாக சூடாக இருக்கிறதே என்று முறையிட்டதாம். அப்பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஃபாதீன லஹா பி நஃபசைனி, இந்த நரக நெருப்பிற்கு இரண்டு வகையான மூச்சை அல்லாஹு தஆலா அனுமதித்தான்.
ஒரு மூச்சு காற்று எப்பொழுதோ நஃபசுன் ஃபிஷ்ஷிதா, மாரிகாலங்களில் அது விடுகின்ற மூச்சு. வனஃபசுன் ஃபிஸ் சைஃபி, இன்னொன்று கோடை காலத்தில் அது விடுகிற மூச்சு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அந்த நரக நெருப்பு என்பது நீங்கள் தாங்கிக் கொள்ள முடியாத நெருப்பாகும். அதே போன்று அந்த குளிர் என்பது ஜம்ஹரீர் என்று சொல்லப்படக்கூடிய குளிராகும், அதுவும் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் நரகம் என்பது கடும் குளிரினாலும் நரகம் என்பது கடும் சூட்டினாலும் ஆக்கப்பட்டுள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய செய்தி குளிர்காலத்தில் இறைவனுடைய அத்தாட்சியை உணர்த்துவதாக அமைந்திருப்பதை கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த குளிர்காலங்களை பொறுத்தவரையில் Islam சில சட்டத்திட்டங்களை நமக்கு சொல்கிறது. பொதுவாக இன்றைக்கு வுது செய்வதில் கவனக்குறைவு இருப்பதை நாங்கள் இந்த காலத்திலே பார்க்கலாம். பூரணமாக என்ன செய்வதில்லை, வுது செய்வதில்லை. குளிர் என்கிற அந்த சிரமத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் பலர் வுதுவை சிறப்பாக செய்யாமல் கரிசனை இல்லாமல் இருந்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் Muslim இல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வர்ஃபஉ பிஹித் தரஜாத். Allah உங்களுடைய பாவங்களை மன்னித்து மறுமை நாளில் தரஜாக்களை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு, அப்படியான நல்லமல்களில் சிலதை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதில் ஒன்று என்ன? இஸ்பாகுல் வுதுஇ அலல் மகாரிஹி, கடும் சிரமமான சந்தர்ப்பங்களில் கடும் சிரமமான சந்தர்ப்பங்களில் வுதுவை பரிபூரணமாக நீங்கள் செய்ய வேண்டும். வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜிதி, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பள்ளிக்கு செல்ல முடியுமாக இருந்தால் நீங்கள் நடந்து எட்டுக்களை வைத்து பள்ளி வாயல்களுக்கு செல்வது. வந்திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி விட்டால் அடுத்த தொழுகைக்காக வேண்டி நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். ஃபதாலிக்கும் ரிபாத் ஃபதாலிக்கும் ரிபாத், அதுதான் மனக்கட்டுப்பாடு, அதுதான் மனக்கட்டுப்பாடு, மனதோடு போராடி வெல்வது என்றால் அதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆக குளிரை பயன்படுத்தி நாங்கள் வுதுவில் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது என்பது இந்த காலத்தில் மிக முக்கியமாக உணர்த்தப்படக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான சட்டம் என்ன? காலுறையின் மீது மசு செய்வது. வுது செய்துவிட்டு சுத்தமான நிலைமையில் நீங்கள் காலுறை அணிந்து கொண்டால், உள்ளூர்வாசிகளாக ஒரு இடத்தில் தங்கக்கூடியவர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கும், பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் மூன்று நாட்களுக்கும் காலுறையின் மீது மசு செய்வதற்கு நம்முடைய மார்க்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, காலுறையின் மீது மசு செய்கின்ற பொழுது நாங்கள் வுது செய்தவர்களாக மசு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் காலுறை வந்து சுத்தமானதாக இருக்க வேண்டும். கால வரையறை என்பது இருக்கிறது. நீங்கள் உதாரணமாக ஒரு வுதுவை செய்துவிட்டு மசு செய்வதாக நியத்து வைத்து விட்டீர்கள். நியத்து வைத்துவிட்டு காலுறையை நீங்கள் அணிந்தால் அதை அணிந்ததன் பிறகு உங்களுக்கு வுது முறிகிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு எப்பொழுது நீங்கள் முதல் தடவையாக மசு செய்கிறீர்களோ அந்த நேரத்திலே இருந்து நீங்கள் ஒரு நாளை கணக்கிட வேண்டும். இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் என்கிற அடிப்படையில் நீங்கள் அதை கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். உதாரணமாக சுபகு தொழுகைக்கு பிறகு நீங்கள் காலுறையை உது செய்த நிலையில் சுத்தமான நிலைமையில் நீங்கள் அணிந்து லுஹரை அண்மித்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு உது முறிகிறது என்று சொன்னால், நீங்கள் அந்த உது முறிந்ததன் பிறகு நீங்கள் காலுறையின் மீது மசுகு செய்வீர்கள். மசுகு செய்கிற அந்த சந்தர்ப்பத்திலே இருந்து ஒரு நாளையோ அல்லது மூன்று நாட்களையோ நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மசுகு செய்கின்ற பொழுது காலின் மேற்பரப்பின் மீதுதான் நாங்கள் மசுகு செய்ய வேண்டுமே ஒழிய காலின் கீழ்ப்பகுதியில் நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, மசுகு செய்ய தேவையில்லை. அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் தயம்மம் செய்கிறது என்பதும் நாங்கள் மிக முக்கியமாக அதிலே கூடுதலான அனுமதிகளை எடுத்துவிடக்கூடாது. குளிர்காலம் என்பதால் தயம்மம் செய்துவிட்டு தொழுது விடுவோம் என்கிற அந்த சட்டத்தை லேசானதாக நாங்கள் எடுத்துவிடக்கூடாது. ஏனென்றால் தண்ணீரை சூடாக்கி எங்களுக்கு உது செய்ய முடியுமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் வெறுமனே தயம்மம் செய்துவிட்டு தொழுவதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை அப்படிங்கிற விஷயமும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டது என்பதை அன்புள்ள சகோதரர்களே இங்கு நான் உணர்த்தி கொள்கிறேன். அதே போன்றுதான் இந்த மாரி காலங்களில் நாங்கள் ஓவர் கோட் போடுகின்ற பொழுது அல்லது சுவீட்டர்கள் போடுகின்ற பொழுது அதை கழட்டிவிட்டு எங்களுடைய கையின் அந்த பகுதியை முழுவதுமாக நீக்கி கையினுடைய இந்த பகுதியை முழுவதுமாக கழுக வேண்டும். பலர் தடாவி விட்டு செல்லக்கூடிய காட்சியை காணுகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, வுதுவினுடைய ஃபர்லுனுடைய உறுப்பாக கஃப்பு, அதே போன்று திரா என்கிற இந்த பகுதிகளெல்லாம் அதை செய்தால்தான் வுது ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற ஃபர்லான உறுப்புகளில் உள்ளடங்கக்கூடிய உறுப்புகள். இப்படியான உறுப்புகளை நாங்கள் சரியாக கழுகிக் கொள்ளவில்லை என்றால் எங்களுடைய வுது பரிபூரணமாகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நாங்கள் மிக முக்கியமாக இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அதே போன்று இறுதியாக இரண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டன. ஒரு விடயம் என்ன, இந்த குளிர்காலத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய நியமத்துகளை நமக்கு உணர்த்துகிறான். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ மனிதர்களை தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாமல் பாதை ஓரங்களிலும் அல்லது குளிரிலே இருந்து பாதுகாத்து கொள்ள முடியுமான ஒழுங்கான வசதி இடம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் குளிரிலிருந்து உங்களை பாதுகாத்து, நோயிலே இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு செய்து தந்திருக்கிறானே அந்த வல்லநாயன், அவனுடைய அந்த நியாமத்துகளுக்கு நீங்கள் சுக்குர் செய்ய வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் இன்றைய காலத்தில் நமக்கு உணர்த்தப்படுகிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா அவாயிலா ஃபிராஷிஹி, ஒவ்வொரு நாளைக்கும் தூங்கச் செல்லுகின்ற பொழுது என்ன பிரார்த்தனை ஓதுவார்கள்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வசகானா வகஃபானா வ ஆவானா, எங்களுக்கு உணவளித்து புசிக்க தந்து நீராகாரம் புகட்டி சகலவிதமான பாதுகாப்புகளையும் செய்து வசிக்க வதி வசிப்பிடம் தந்தானே அந்த இறைவன், அவனுக்கே எல்லா புகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா மூவி, இன்றைய உலகத்தில் எத்தனையோ பாதுகாப்பு இல்லாமல் ஒதுங்க இடம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுகிறார்களே என்கிற அந்த உணர்வோடு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah வுடைய நியாமத்தை உள்வாங்கி கொண்டவர்களாக தூங்கச் செல்வார்கள் அப்படிங்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த காலத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் Allah வுடைய தூதர் நமக்கு சொல்கிறார்கள். இரவில் நீங்கள் நெருப்பு மூட்டுகின்ற பொழுது, இந்த மாதிரியான வசதி ஏற்பாடுகளை செய்கின்ற பொழுது அதே நிலையிலேயே தூங்கி விடாதீர்கள் என்று Allah வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். madina விலே ஒரு வீடு பற்றி எரிந்து விட்டது. அந்த குடும்பத்தாரின் மீது அந்த வீடு பற்றி எரிகிற செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்ட பொழுது Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, இன்னமாஹி அதுவுன், நெருப்பு இருக்கிறதே அது உங்களுடைய எதிரியாக இருக்கிறது. ஃபைதா நிம்தும் ஃபாத்துஃபியுஹா அன்கும், நீங்கள் தூங்கச் செல்வதாக இருந்தால் அதை அணைத்து விட்டு நீங்கள் தூங்கச் செல்லுங்கள் என்று Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான காலங்களில் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, Allah வுடைய அந்த கடும் தண்டனையையும் பயந்து அவன் இந்த காலத்தில் நமக்கு செய்து தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கும் ஷுக்குர் செய்து Allah வுடைய சட்டங்களையும் சரியான முறையில் பேணி வாழ வேண்டும் என்கிற ஒரு அழகான சாராம்சம் இந்த ஹுத்பாவிலே நமக்கு வழங்கப்பட்டது. அதை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தினாலே மறுமை நாளில் சுவர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.